காய்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் சிவபெருமானோட தலைன்னு சொன்னா நீங்க அதை நம்புவீங்களா? ஏன் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் நம்ம தேங்காவை யூஸ் பண்றோம்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையாவே இந்த கதை சூப்பரா இருக்கும். நான் முழுசா சொல்றேன், கவனமா கேளுங்க. ஒரு நாள் சிவபெருமான் அரக்கர்கள் கூட சண்டை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ எதிர்பாராத விதமா அவருக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டுச்சு. அப்போ பிரம்மதேவன் நேரடியா சிவபெருமான்கிட்ட வந்து, உனக்கு ஏற்பட்ட தடைகள் போகணும்னா நீ விநாயக பெருமானை பூஜித்து வரணும்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுமே சிவபெருமான் உடனே கணபதி பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை செய்யறாரு. அப்போ விநாயகரே நேரடியா வந்து அவரோட அப்பாவான சிவனுக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தாரு. சிவபெருமான் பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டு விநாயகருக்கு நெய்வேத்தியம் படைச்சார். ஆனா விநாயகர் அந்த பிரசாதத்தை ஏத்துக்க மறுத்துட்டாரு. இதுக்கப்புறம் சிவபெருமான் வகை வகையா பிரசாதங்கள் செஞ்சு கொடுத்தாலும் விநாயகர் அதை ஏத்துக்கவே இல்லை. இதனால பார்வதி தேவி விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச மோதகங்களை பிரசாதமா வழங்குறாங்க. ஆனாலும் அதை அவர் ஏத்துக்கவே இல்லை. ரொம்ப வருத்தத்தோட சிவபெருமான் நேரடியா விநாயகர் கிட்ட வந்து, மகனே, உனக்கு என்னதான் வேணும், ஏன் எதை கொடுத்தாலும் வேணா வேணான்னு சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு விநாயக பெருமான் சிவபெருமான் கிட்ட, உன் தலைப்பழத்தை எனக்கு அர்ப்பணிக்க வேணும்னு கேட்டிருக்காரு. என்னோட தலையவே கேட்கறான்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மமான விஷயம் இருக்கும் அப்படின்னு நினைச்சு உடனே தியானத்துல உட்காந்து அவரோட ரெண்டு கைகளையும் ஏந்துறாரு. அப்போ அவர் கையில வெள்ளை கலர்ல ஒரு உருண்டை வடிவத்துல மூணு கண்கள் கொண்ட ஒரு பொருள் காட்சி அளிக்குது. அந்த பொருள்ல லட்சுமி தேவியும் அப்புறம் நாராயணனோட சக்தியும் அடங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் தலையில உள்ள கங்கையம்மா அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்துறாங்க. இதோட சேர்த்து பார்வதி தேவியும் வெள்ளை கலர்ல சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளை அதுல கலக்குறாங்க. இதுக்கப்புறம் அந்த புனிதமான பொருளான தேங்காவை விநாயக பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் விநாயக பெருமான் ரொம்ப சந்தோஷத்தோட அதை ஏத்துக்கிட்டார். அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் தேங்காய் இல்லாம முழுமையடைறது இல்லை. மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.